எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். புது தலைவரை அறிவிக்க போகிறாங்களாம். விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு புது தலைவரை அறிவிக்க போகிறாங்களாம். யாருன்னு பார்த்தீங்களா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா மற்ற ஐரோப்பிய நாடுகளில் தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் செய்கிறதுக்கு காத்திருக்கிற கூட்டம் இருக்குல்லோ, அவங்க இந்த வருடம் வீர வணக்க நிகழ்வு செய்து விளக்கேற்றிட்டு அடுத்த வருஷம் வந்து அதே நாளில் புது தலைவரை நியமிக்கிற திட்டம் அவங்களுக்கு இருக்காம். தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள இடத்தை நிரப்புறத்துக்கு ஒருத்தன் இருக்கிறானாம் இவங்கள்ட்ட. என்ன என்ன நினைப்பு இருக்கும், என்ன கொழுப்பு இருக்கும் இவங்களுக்கு? 26 வயசுல அந்த மனுஷன் 15 16 வயதுலேயே எங்களோட மக்களுக்காக போராடுறதுக்கு வீட்டை விட்டு வெளிக்கிட்ட அவர் 26 வயசுல விடுதலை புலிகள் இயக்கத்தை ஒரு தனிப்பெரும் இயக்கமாக மாற்றி காட்டியிருந்தார். சரியோ, 33 வயசுல தேசிய தலைவர் இந்திய வல்லாதிக்கத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்தார், போரிட்டு கொண்டிருந்தார். 40 வயசுல முப்படை கண்ட முதல் தமிழனா வரலாற்றில் இடம்பெற்றவர் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். ஒரு 10-15 வருடங்களுக்குள்ள, சரிதானே, இந்திய அமைதியாக்கும் படையை விரட்டி அடித்து ஒரு 10-15 வருடத்துக்குள்ளேயே ஒரு தனித்தமிழீழ அரசுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கி உலகெங்குமே ஒரு எங்கட போராட்டத்தை நாங்களே எங்கட சொந்த காலில் நடத்தக்கூடிய அளவுக்கான உலகம் தழுவிய கட்டமைப்புகளை உருவாக்கியவர் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். இவ்வளத்தையும் வன்னிக்காட்டுக்குள்ளே இருந்து கொண்டு செய்து சாதித்து காட்டின அந்த மாவீரனுக்கு நிகரா இவங்கள் இப்போ வெளிநாட்டில் இருந்து குந்தி கொண்டிருக்கிற இவங்கள் அவருக்கு நிகராக இன்னொருத்தரை கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்களா அவங்களுக்கு அடுத்த வருஷம். அதுக்குத்தான் இப்படி மினக்கட்டு கொண்டு இந்த வருஷம் தலைவரண்ட கதையை முடிக்கோணும், அவருக்கு ஒரு முடிவுரை எழுதோணும் என்று மினக்கட்டு முக்கி கொண்டு கிடக்குறாங்கள் விளக்கேத்துறதுக்கு. என்னடா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்கள்? என்னடா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்கள்? தேசிய தலைவர் இடத்தை கண்டவன் வந்தவன் போனவன் நிரப்பலாம் என்ற நினைப்பில் இருக்கிறீங்களா? அது அவ்வளவு சாதாரணமான இடமா? அடே, நீங்கள் கும்பிடுற சாமி இருக்கல்லோ, அந்த சாமிக்கு இன்னொரு சாமியை நீங்கள் அந்த இடத்தை வச்சு நிரப்பலாமே தவிர எங்கட தேசிய தலைவருக்கு நிகராக இன்னொருத்தர் அவதரிக்கவே முடியாதடா. அந்த மனிதருக்கு நீங்கள் வேணுமெண்டா இன்னொரு அரசியல்வாதியை வைத்து கொண்டு உங்கள் அரசியலை நடத்திட்டு போங்க. தலைவர் என்ற இடம் வந்து தேசிய தலைவருக்கு மட்டும்தான். அதை கண்டவன் வந்து நிரப்பலாம், கண்டவனை அந்த இடத்துல நிப்பாட்டி அந்த இடத்துக்கான தேசிய தலைவர் என்ற அந்த பெயருக்கான மரியாதையை குறைக்கலாம் என்று நீங்கள் நினைச்சீங்களா, அதை பார்த்து கொண்டு நன்றி உள்ள இந்த தமிழ் சமூகம் சும்மா இருக்குமென்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணம் எல்லாத்தையும் கைவிடுவது தான் உங்களுக்கு நல்லது.
அந்த மனிதர், அந்த மாவீரன், அந்த ஆளுக்கு இருந்த அந்த ஆடம்பரம் இல்லாத அழகு, ஆணவம் இல்லாத வீரம், ஆதிக்கம் இல்லாத ஆளுமை, தலைக்கணம் இல்லாத அந்த தலைமை, ஒடுக்குமுறை இல்லா ஒரு அதிகாரத்தின் இருப்பிடமாக இருந்தவர் தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன். இன்றைக்கு அத்தகைய தகுதிகளோட தகமையோட ஒருத்தன் இருக்கிறானா? ஒரு தமிழன் இருக்கிறானா? ஒரு மனிதன் இருக்கிறானா? உலகத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்கள்லையும் நீங்கள் பாருங்க, எல்லா போராட்ட இயக்கங்கள்லையும் நீங்கள் எடுத்து பாருங்க, எங்களோட தலைவருக்கு நிகரான ஒருத்தன் இல்லை. இது மிகைப்படுத்தி சொல்லல, ஆதாரபூர்வமான உண்மை, சத்தியம். நீங்கள் வெளிநாட்டில் இத்தனை அமைப்புகளை கட்டி வச்சு கொண்டு இன்றைக்கு இந்திய உளவுத்துறை, இலங்கை உளவுத்துறை இந்த ஏவல் நாய்களாக அவங்கள் போடுற எலும்பு துண்டுக்கு வாலாட்டி கொண்டு திரிகிற நீங்கள் எங்கட தேசிய தலைவரை கொச்சப்படுத்துறதுக்கு அவருக்கு முடிவுரை எழுதிட்டு புதுசாக ஒருத்தனை அந்த இடத்துல நிறுத்தி கேலி கூத்தாக்குறது தான் உங்களோட திட்டம் என்று எங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்த வருஷம் ஐயா இவங்கள் இன்றைக்கு இந்த வருஷம் விளக்கேற்ற போகிற, ஆகஸ்ட் மாதம் விளக்கேற்ற போகிற இந்த கூட்டம் அடுத்த வருஷம் இன்னொரு தலைவரை தேசிய தலைவர் இடத்துல நிப்பாட்டி ஊர் தலைவர்ன்ற பெயரை கேவலப்படுத்துறதான் நம்மங்களோட எண்ணம். என்ன செய்ய போகிறாங்க? அடுத்த வருஷம் இன்னொருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டி அந்த ஆள் மாவீரர் நாள் அன்றைக்கு பேட்டி என்ன ஸ்பீச் கொடுக்க வழிக்கிடும், சரிதானே? அதை வச்சு கொண்டு உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே இவங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு மறு உருவாக்கம் செய்யப்பட்டாச்சு, தடையை தொடர வேண்டும், அதுக்கு பிறகு இனப்படுகொலை என்ற இந்த அரசியலை தடுக்க வேண்டும், அது புலிகள் அழிப்பு நாளாக மாற்ற வேண்டும் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்வாங்க சிங்கள அரசு. இந்த கூட்டத்துக்கு பின்னால சிங்கள அரசுண்ட சில நிகழ்ச்சி நிரல்கள் இருப்பது போலதான் சந்தேகிக்க தோன்றுகிறது. இன்னொரு தலைவரை தலைவர்ன்ற இடத்துக்கு இன்னொரு களிசடையை கொண்டு நீங்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்தலாம், நிரப்பலாம் என்ற எண்ணத்தை கைவிடுங்க. தேசிய தலைவர் என்ற அந்த பேர் வந்து வந்தவன் போனவன் கண்டவனுக்கு கொடுக்கிற பெயர் கிடையாது. அந்த இடத்தை வந்தவன் போனவன் கண்டவன் நிரப்பவும் முடியாது.